தலைவர் Rajinikanth அவர்கள் நேற்று படையப்பா பற்றி பேசும்போது ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதாவது ஜெயலலிதாவுக்கு காட்ட வேண்டாம் என சிலர் பயந்தனர் அப்படின்னு. படையப்பா படத்தை எடுத்துக்கொண்டிருந்த சமயத்தில் ஜெயலலிதாவை மையமாக வைத்துதான் நீலாம்பரி கதாபாத்திரம் என புரளிகள் கிளம்பிவிட்டன. தொண்ணூற்றி ஆறில் அவருக்கு எதிராக நான் பேசியிருந்தேன். படம் வெளியான பின்பு ஜெயலலிதா படத்தை பார்க்க வேண்டும் என விரும்பினார். அப்போது கலைஞர் தான் முதலமைச்சர். அவர் பாராட்டினார். ஜெயலலிதாவுக்கு காட்ட வேண்டாம் என சிலர் பயந்தனர். ஆனால் இதில் என்ன இருக்கிறது என ரீலை போயஸ் கார்டன் இல்லத்துக்கு அனுப்பினேன். படம் நன்றாக இருக்கிறது என சொன்னார் என கேள்விப்பட்டேன் அப்படின்னு தலைவர் வந்து பேசியிருந்தாங்க. தலைவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மட்டும்தான் ஜெயலலிதா அவர்களை எதிர்த்தாங்க. அதன் பிறகு அவரை வந்து படையப்பா படத்தில் வேணும்னே ஜெயலலிதாவை மனசில் வச்சுட்டு தான் அந்த நீலாம்பரி கதாபாத்திரம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புரளி தான். ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தபோது தான் சிவாஜி ஃபிலிம்ஸோட மன்னன் படம் வெளியாச்சு. திமிர் பிடித்த பெண்ணை எதிர்க்கும் ஆண் கதாபாத்திரம் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே பண்ணியிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் பண்ணியிருக்காங்க, சிவாஜி அவர்கள் பண்ணியிருக்காங்க, கமல், விஜயகாந்த் உட்பட பல்வேறு முன்னணி ஹீரோக்களால் இந்த மாதிரி கதாபாத்திரங்கள்லாம் வடிவமைக்கப்பட்டு தான் இருக்குது. ஆனால் தலைவர் Rajinikanth அவர்கள் ஜெயலலிதா அவர்களை தான் அப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து பேசுவாங்க. தலைவரை பொறுத்தவரையும் யாரையாவது பாராட்டுறதுனாலும் முகத்துக்கு நேராக பாராட்டி விடுவார். அதே போல் யாரையாவது எதிர்க்கிறதுனாலும் நேரடியாக தான் எதிர்ப்பார். இந்த சுற்றி வளைச்சி சூழ்ச்சி செஞ்சு தந்திர குள்ள நெறி புத்திலாம் தலைவருக்கு கிடையவே கிடையாது. அதனால் அந்த படையப்பா படம் அப்படிங்கிறது வந்து தலைவர் சொன்ன மாதிரி அந்த பொன்னியின் செல்வன் நந்தினி கேரக்டரை ஒரு இன்ஸ்பயராக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம். மற்றபடி ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக எடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெறும் புரளி தான். இதை வந்து தலைவரே தெளிவுபடுத்தியிருக்காங்க.